சென்னை பெரம்பூரில் தண்ணீர் லாரி மோதி சிறுமி உயிரிழந்த விவகாரத்தில் பீக் ஹவர்ஸில் கனரக வாகனங்கள் இயக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இருநூற்றி ஏழு கனரக வாகனங்கள் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாலமனிடம் கேட்கலாம். சாலமன், அந்த இருநூத்தி ஏழு கனரக வாகனங்கள் எந்த அடிப்படையில வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது? இந்த பீக் ஹவர்ஸ்ன்னு சொல்லப்படுறது மாலையும் காலையுமா? எந்த நேரங்களில் வந்து இது தடை செய்யப்படுகிறது? விவரங்களை பதிவு பண்ணுங்க சாலமன்.
பெரம்பூரில் இரண்டு நாட்களுக்கு முன்னதாக பள்ளி சிறுமி, பத்து வயது பள்ளி சிறுமி தண்ணீர் லாரி மோதி விபத்துக்குள்ளான சம்பவமானது பெரும் அதிர்வலை ஏற்படுத்தி, குறிப்பாக சம்பவ இடத்திலேயே அந்த சிறுமி உயிரிழந்த நிலையில இந்த விவகாரம் தொடர்பாக அந்த லாரி ஓட்டுநர் கைது செய்யப்பட்டார். அவரிடம் விசாரணையும் நிகழ்த்தப்பட்டது. மேலும் இந்த பீக் ஹவர்ஸ்ல, அதாவது பள்ளி நடைபெறும் பீக் ஹவர்ஸ்ல இந்த கனரக வாகனங்களை தடுக்காமல் தவறியதாக அந்த காவல் ஆய்வாளரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். மேலும் உதவி ஆய்வாளரும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில காவல் ஆணையர் ஒரு உத்தரவு ஒன்றை பிறப்பித்தார். அதாவது காலை ஏழு மணியிலிருந்து மதியம் பனிரெண்டு மணி வரையிலும், அதன் பின்பாக நாலு மணியிலிருந்து ஏழு மணி வரையிலும் எந்த விதமான கனரக வாகனங்களும் சாலைகள்ல செல்லக்கூடாது. குறிப்பாக அந்த பள்ளி ஸ்கூல் ஜோன் என சொல்லக்கூடிய இடத்திற்குள் அவர்கள் வந்து செல்லக்கூடாது என ஒரு உத்தரவு ஒன்றை பிறப்பித்தார். அதன் நடைமுறைப்படுத்தப்பட்டு கடும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என போக்குவரத்து போலீசாருக்கு ஒரு உத்தரவு பிறப்பித்தார். அதன் அடிப்படையில தொடர்ச்சியாக போக்குவரத்து போலீசார், குறிப்பாக ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட போக்குவரத்து போலீசார் சுமார் நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல தீவிரமாக வாகன தணிக்கையில் ஈடுபட்டு கண்காணிப்புல ஈடுபட்டிருந்தனர். மேலும் கனரக வாகனங்கள் ஏதேனும் அவ்வழியாக சென்றால் அதனை பிடித்து உடனடியாக வழக்கு பதிவு செய்யக்கூடிய நடவடிக்கையில போக்குவரத்து போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். அது அந்த நிலையில் அந்த வகையில தற்போது வரை இருநூத்தி ஏழு கனரக வாகனங்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருப்பதாக ஒரு தகவலான தெரிவிக்கப்பட்டது. அதுல நூத்தி இருபது தண்ணீர் லாரி மற்றும் எண்பத்தி ஏழு கனரக வாகனங்கள் மீது இந்த வழக்கு பதிவானது செய்யப்பட்டு அவர்கள் மீது அபராதம் விதிக்கக்கூடிய பணியில ஈடுபட்டு இருப்பதாகவும் போலீஸ் போலீசார் தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வாகன தணிக்கையானது தொடரும் எனவும் வழக்கு பதிவு செய்யக்கூடிய எண்ணிக்கை உயரும் எனவும் போக்குவரத்து போலீசார் தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.